இப்போ சில பெண்களுக்கெல்லாம் பேய் பிடிக்குது அப்படிங்கிறது உண்மையா? அதை கண்டு பயப்படலாம் ஒன்றும் தேவையில்லையா? பேய் ஓட்டுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, அதாவது மொத்தத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் வீக்காக இருந்தால் தான் நமக்குள்ளே ஏதாவது அந்த மாதிரி எதுவுமே உள்ள வந்து நம்மளை ஆக்குப்பை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாமளே ஸ்ட்ராங்காக இருந்தான்னு சொன்னால், ஏன்னா அது வந்து இப்போ உடம்பு இல்லாமல் இருக்குது. உடம்பு நம்ம உடம்போடு இருக்கிறோம். நம்ம உடம்போடு இருக்கிறவங்க தான் நம்ம பவர் டபுள் பவராக இருக்கிறோம். அது வந்து பாதி ஆஃப் பவர் தான். அந்த சூட்சும சரீரமாக பேய் பிசாசுகளாக அலையிறதெல்லாம் அந்த ஆவிகளுக்கெல்லாம் வந்து ஆஃப் பவர் தான் இருக்குது. நம்ம டபுள் பவரோடு இருக்கிறோம். அதனால நம்ம நினச்சான்னு சொன்னால் நாம் அதை வந்து ஏதோ ஒரு வகையில் நாம் ஒரு மனநிலையை கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அலைன்மெண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்குள்ளே அட்டாக் பண்ணும். அதனால் நாம் வந்து தைரியமாக இருக்கிற பொறுத்து இருக்குது. நாம் எதை கண்டு ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. எதுவுமே நம்மளை ஒன்றுமே பண்ணாதுங்கிற தைரியத்தோடு இருக்கிறவங்ககிட்ட எதுவுமே ஒன்றும் பண்ணாது.